ஈரோடு பன்னாரி மாரியம்மன் சுவாரஸ்யமான வரலாறு பற்றி தெரியுமா அவங்களுக்கு வாங்க பார்க்க ஈரோடு மாவட்டம் சத்தியமங்கலம் வட்டம் பன்னாரியில் அமைந்துள்ளது பன்னாரி மாரியம்மன் கோவில் இக்கோவிலானது சத்தியமங்கலம் புலிகள் காப்பகம் வனப்பகுதிக்கு மிகவும் அருகில் அமைந்துள்ளது பொதுவாகவே கொங்கு மண்டலத்தை பொறுத்தவரை எல்லை காவல் தெய்வங்களையும் பெண் தெய்வங்களையும் அதிகமாகவே போற்றி வணங்குவார்கள் அந்த வகையில் சக்தி பன்னாரி மாரியம்மன் தமிழ்நாட்டிலிருந்து கர்நாடகா மலையற்ற பகுதியில் காவல் தெய்வமாகவும் நீங்காத புகழ் கொண்ட பெண் தெய்வமாகவும் விளங்கி வருகிறார் இக்கோவிலின் கம்பீரமான தோற்றமும் விசாலமான நிலப்பரப்பும் நம்மை மெய்சிலிருக்க வைக்கிறது சுற்றிலும் வனப்பகுதி சுற்றித் திரியும் சிறிய வகை வன உயிரினங்கள் அரணாக மலை அரண்மனை போல கோவில் இப்படி வனமாலம் தேவதையாக பன்னாரி மாரியம்மன் உள்ளார் பன்னாரி மாரியம்மன் வரலாறு மெய்சிலிருக்க வைக்கும் வகையில் அமைந்துள்ளதாக புராணங்கள் கூறுகின்றன அக்காலத்தில் சலவை தொழில் செய்யும் தம்பதி தங்களின் சலவை துணி துவைப்பதற்காக ஒரு பெரிய மலை கீழ் அமைந்திருந்த ஆற்றுக்கு அவற்றை எடுத்து சென்றனர் அப்போது அந்த பெண் நிறைமாத கர்ப்பிணியாக இருந்துள்ளார் பின் சலவை துணி துவைக்கும் வேளையில் கடுமையான மழை பெய்து கொண்டிருந்தது அந்த சமயத்தில் அந்த பெண்ணுக்கு பிரசவ வலி ஏற்பட்டுள்ளது பின் அந்த கணவனோடு தான் சலவிக்கு கொண்டு வந்த சிலைகளை கொண்டு நாலாபுரமும் கட்டி தன் மனைவிக்கு தானே பிரசவம் பார்த்துள்ளார் இரு பெண் குழந்தைகள் பிறந்ததாக புராண வரலாறும் செவி வழி செய்தியுமாக உள்ளது பின்னர் ஒரு குழந்தையை அவர் தூக்கியதாகவும் மற்றொரு குழந்தையை இருவராலும் தூக்க முடியவில்லை பின் அவர்கள் அந்த குழந்தையை அருகில் இருந்த தாழியில் வைத்துவிட்டு மூவரும் சென்று நடந்ததை ஊர் தலைவரிடமும் முறையிட்டுள்ளனர் பின் அவர்களுடன் அந்த குழந்தை இருக்கும் சென்று அந்த குழந்தையையே தூக்க முடியவில்லை பின் இரும்பு கடப்பாறை கொண்டு அந்த தாழியை தூக்க முற்பட்டனர் அப்பொழுது குழந்தையின் வலது மார்பில் கடப்பாறை பட்டு ரத்தம் கசிந்துள்ளது அது இன்றளவும் நம் பூஜையில் உன்னிப்பாக கவனித்தால் அம்மனின் வலது மார்பில் சிறு காயங்கள் தென்படும் அந்த தாழியின் உள்ளேயே இருந்த குழந்தை காலையில் சென்று பார்க்கும் பொழுது பெண் குழந்தை வடிவமாகவே அம்மனாக எழுந்தூரில் இருந்தார் அம்மனே கனவில் வந்து தனக்கு திருவிழா நடத்த வேண்டும் என்றும் வரலாறு கூறுகிறது பின் ஊர் திருவிழா அன்று அனைவரும் கொங்கு பகுதி வழக்கப்படி பச்சை மாவு எடுத்து வடக்கு திசையில் சென்றனர் அப்பொழுது அந்த சலவை தொழிலாளி பெண் தனது குடும்ப வறுமை காரணமாக பச்சை மாவுக்கு பதில் புளியங்கொட்டையை கொண்டு இடித்து அதில் மாவு செய்து தெற்கு நோக்கி கொண்டு சென்றிருந்தாள் அந்த புலி மாவுக்காக அம்மனே வடக்கிலிருந்து தெற்கு நோக்கி திரும்பி காட்சியளித்தார் என்றும் அம்மனின் கருணையை பற்றி அங்குள்ள மக்கள் கூறுகிறார்கள் ஆன்மிகா சுற்றுலா செல்ல நினைப்பவர்கள் அம்மனையும் சென்று தரிசிக்க வேண்டும் என்று மனதார கேட்டுக்கொள்கிறேன் நன்றி